குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அதன் அடிப்படையில் தான் அந்த பதிவு செய்யப்படுது. இதையெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், சூரியன், ராகு, சனி இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மாதம் ஏற்பட போகுது. கர்மஸ்தானத்தில் அந்த 5 கிரகங்கள் சேர்றது நல்லதா அப்படின்னு கேட்டுட்டா, சுக்கிரன் புதன் இருப்பது நல்லது, சூரியன் இருப்பது கூட நல்லது. ஆனால் சனியும் மேலே போகிறார் பார்த்தீங்களா, அது இவங்க எல்லாம் கொடுக்கக்கூடிய நல்ல பலனை கொஞ்சம் சோதிச்சு பார்க்கும். இப்போது இந்த 10ஆம் இடத்துல இந்த 5 கிரகங்கள் சேர்க்கை, பொதுவாக 5 கிரகங்கள் சேர்க்கை அப்படின்னாவே வந்துட்டு ஒரு கர்மா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான். 5 கிரகம் 6 கிரகம் ஒன்றா சேருது அப்படின்னா தான் அங்கே புதுசாக ஏதாவது ஒன்று கிளம்ப போகுது அப்படின்னு அர்த்தம். அது நன்மையா தீமையா அப்படிங்கிறது சுய ஜாதகத்தில் என்னென்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இது நன்மையினுடைய அளவீடுகளும் தீமையினுடைய அளவீடுகளும் சொல்ல முடியும். இதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னா, கரெக்டாக அந்த கொரோனா ஸ்டார்ட் ஆகிற சூழ்நிலையில தான் பார்த்துட்டிங்கன்னா மகரத்தில் ஒரு 6 கிரகம் சேர்ந்துருந்தது. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் அந்த இனிஷியேட் ஆச்சு கொரோனா டைம், அந்த கரெக்டாக அந்த கிருமிகள் பரவ ஆரம்பிச்சது. ஸோ அப்புறம் மறுபடியும் அந்த கிரக சேர்க்கையெல்லாம் பிரிஞ்சு மறுபடியும் எல்லாம் ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக மாறி மாறி நிற்கும் போது தான் அது ஒரு சொல்யூஷனுக்கே வந்தது, ஒரு வழிக்கு வந்தது. ஸோ அது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ அதை விடுங்க, அது எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அதை ஆய்வெல்லாம் பண்ணி அதெல்லாம் பார்க்குறோம். முன்னாடியே இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்போது அதே மாதிரி 5 கிரகம் சேர்க்கை நடக்குது உங்களுடைய ராசிக்கு கர்மஸ்தானத்தில். பொதுவாக உலகளாவிய விஷயங்களில் நிறைய ப்ளஸ் மைனஸ் நடக்க போகுது, அதில் வேறு மாற்றம் இல்லை. அதை ப்ளஸ் மைனஸ்னால் உடனே நடந்துடாது. அந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை சேரும்போது தான் அந்த பிரச்சனைக்கு உண்டான ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான்.
45 நாள். அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா விலக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பிரச்சனையும் பூம் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து விதை, அந்த விஷயங்களுக்கு உண்டான விதை. சரி, உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டா, சனி பகவான் அஷ்டமாதிபதி, புதன் உங்களுடைய ராசியாதிபதி வக்ரமாக இருக்கிறாரு, சுக்கிரன் உங்களுடைய பஞ்சமாதிபதி குலதெய்வத்தை சொல்லக்கூடிய கிரகம், சூரியன் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, கூடவே ராகு. இந்த ரெண்டு பாவ கிரகங்களுக்குள்ள 1 5 3 மாட்டிடுது. ஸோ கர்மா வெளிப்பட தயாராகிருச்சு. ஒவ்வொரு கிரகமும் எந்த மாதிரியான விஷயங்களை தருது, எதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ முதல்ல சூரியன் என்ன செய்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். சூரியன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி, போய் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூரியன் 10ல் இருக்கலாமா சார் அப்படின்னா 100% இருக்கலாம். 10ல் சூரியன் திக்பலம், முழு பலத்தை அடையக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா சூரியனுக்கு 10ஆம் இடம் தான். ஈவன் சிம்மத்திலையும் மேஷத்திலையும் உச்ச ஆட்சி தான் ஆகிறார், மூலத்திரிகோணம் ஆகிறாரு. ஆனால் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவத்தில் திக்பலம் ஆகுது. ஜாதகத்தை பொறுத்து இது மாறும். இப்போ மிதுன ராசிக்கு இப்போது அந்த சூரியன் திக்பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, 3 கூடியவர். சூரியனுடைய நகர்வு பாசிட்டிவாக இருக்க போகுது. அதற்கு முன்பு இந்த மாதத்தில் என்னென்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்குள்ள செவ்வாய், ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி, ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு. இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பங்குனி மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. பங்குனி 1ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடைய ஆரம்பிக்குது. பங்குனி 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. எல்லாரும் எதிர்பார்த்தது. 8, 9க்கு அதிபதி 10ஆம் இடத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்துல சனி இருக்கிறார் அப்படிங்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சனி பகவானை மாறுறாரு. அஷ்டமாதிபதி 10ல் இருக்கிறதுனால என்னென்ன தீமைகள் நடக்க போகுது, 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்க போகுது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது சனி பயிற்சியில் அப்படின்னு சொல்லி தனியாக டீட்டெயில்டாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். இப்போ பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29 அன்னைக்கு சனி பயிற்சி ஆகுது. பங்குனி 19ஆம் தேதி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 6, 11க்கு அதிபதி லாபாதிபதி ராசியிலிருந்து ராசிக்கு 2ஆம் இடமான கடகராசிக்குள்ள செவ்வாய் பயிற்சி ஆகுது. அங்கே செவ்வாய் நீச்சமாகுது. பங்குனி 24ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. பங்குனி 30 சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடையுது. இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இப்போ சூரியன் 10 கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், சரி 3 கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் இடத்துல இருக்குது. சூரியனை பற்றி பார்த்துடலாம். இப்போ முதல் ஒரு 10 நாட்களுக்கு எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம். உங்களுடைய தைரிய வீரிய விஷயங்களை பொது இடத்துல காட்ட வேண்டாம். முதல் 10 நாட்களுக்கு ஓவராக கோபம் வரும். நான் சொல்கிறது தான், நான் செய்கிறது தான், என்னால் எல்லாமே முடியும், ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கும். யார் வந்தாலும் பார்த்துக்கிடலாம், நம்மளால் முடியலன்னா யாருனாலையும் முடியாது, எவனாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக பேசி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டுட்டால் கண்டிப்பாக கெட்டது. முதல் 10 நாட்களுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும்போது, ரொம்ப வேகமாக செயல்படும்போது பாதிப்பை கொடுத்துட்டு போயிடுது. அது ஒன்றும் இல்லை, ஒரு டூ வீலர் ஓட்டுறோம், சூரியன் ராகு இணைவு 10ஆம் இடத்துல அப்படிங்க, டூ வீலர் ஓட்டுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப வேகமாக இயக்குவோம். எந்த ஒரு வேலைக்கு போகிறதுனால ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்பிடுங்க. டிராஃபிக் ஆகும், லேட் ஆகும், தாமதமாகும், ஏதோ ஒரு வகையில் வேகமாக வண்டி இயக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும், கொண்டு போய் எங்கேயாச்சும் கொண்டு போய் அடிச்சிடுவோம். முடிந்தளவு உங்களுடைய வேகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தளவு உங்களுடைய துணிச்சலான ஓவர் கான்ஃபிடென்ட்டை குறைச்சிக்கோங்க. இப்போது கான்ஃபிடென்ட் இருக்கா நல்லது தான், கான்ஃபிடென்ட்டு இருக்கலாம் நல்லது தான். அதுக்காக சல்லடையை கையில் கொடுத்துட்டு ஒரு லிட்டர் தண்ணி அந்த சல்லடையை அள்ளி ஊற்று அப்படின்னு சொன்னால் சல்லடையில் தண்ணி நிற்குமா? நிற்காது. நான் சல்லடையில் தண்ணி நிற்க வச்சு தண்ணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பண்ணிட்டு இருந்தால் என்ன ஆகும்? நேரம் தான் வேஸ்ட்டு இல்லையா? அப்போது அந்த வேகம் வேண்டாம். மாறா என்ன வேணும்? அந்த தண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், கட்டி ஆகிடும், அழகாக சல்லடையில் எடுத்து இன்னொரு பக்கம் போட்டுடலாம் இல்லையா? சல்லடையில் தண்ணி எடுக்க முடியும் கட்டியானதுக்கப்புறம். இப்போ கட்டியாக வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அந்த பொறுமை இங்கே முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம் முதல் 10 நாட்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக இருந்தாலும் இருங்க, வேகமாக செயல்படுறனா செயல்படுங்க, என்னன்னாலும் சரி, அது உங்களுக்கு சக்ஸஸ், கண்டிப்பாக சக்ஸஸ், மாற்றம் இல்லை, மாற்றமே இல்லை, கண்டிப்பாக சக்ஸஸை கொடுத்துரும். உங்களுடைய இளைய சகோதரன் மற்றும் மாமனாருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வரும். மருத்துவ செலவுகள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அவர்களுடைய தொடர்பில் நீங்கள் இருந்துட்டு இருந்தீங்கன்னா அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள். இளைய சகோதரத்துக்கு கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்குது முதல் 10 நாட்கள். அதே நேரத்தில் முதல் 10 நாட்கள் பெண்களுக்கு கழுத்தில் அணியக்கூடிய ஆபரணங்கள், கை விரல்களில் காப்பு, வளையல், மூக்குத்தி முக்கியமாக இந்த ஆபரண பொருட்கள் துளைந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முதல் 10 நாட்களுக்கு துளைந்து போகிறதுக்கோ டேமேஜ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அப்போது அதில் கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது அவசியம். வெளியில் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகிறீங்க, இந்த டைமில் ஏதாவது இருக்குது, போது வருது பிடிக்குது அப்படின்னா மேக்ஸிமம் கவரிங்க போட்டு போயிடுங்க. திருடு போயிடும், இல்லை யாராவது கொள்ளை அடிச்சிடுவாங்க. போனால் நகை போனால் சம்பாரிச்சுக்கலாம், வேற அது பெரிய விஷயம் கிடையாது. உடம்புக்கு ஏதாவது பாதிப்புனா தொந்தரவு இல்லையா? அதே நேரத்தில் நகையுமே பார்த்துட்டிங்கன்னா 8000 8200 விற்கிது. பவுன் வாங்கணும்னா 70,000 75,000 வேணும். ஸோ அதுவுமே ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர் தான். இப்போ ஆபரணம் தொலைப்பதற்கோ அல்லது தவற விடுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. மொபைல் ஃபோனு, லேப்டாப்பு, கம்யூனிகேஷனுக்கு சம்மந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக கண்ணாடி உடையும், கண் கண்ணாடி அல்லது மொபைல் கண்ணாடி, அந்த டிஸ்பிளே, லேப்டாப்பில், டேப்பில் இப்படி எதுனாலும் சரி அதில் தொந்தரவு வரும், கண்ணாடி உடையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். தொழிலில் புது மாற்றங்களை செய்யாதீங்க. பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இதுக்கு முன்னாடி எடுத்த முயற்சிக்கு பலன் கிடைக்க போகுது. பிஸ்னஸ் லோன் கிடைக்கும். மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி இது. மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். முக்கியமாக உடல் சூடு, ஒன்றும் பேதியாகும், இல்லைன்னா மோஷனே ட்ரபுள் ஆகிடும். அதிக தலைவலி, காய்ச்சல் மாமியாருக்கு ரொம்ப படுத்தி எடுக்கும் இந்த காலகட்டம். முதல் 10 நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கள பார்த்துக்குங்க. அவங்களும் அம்மா மாதிரி தான் பார்த்துக்கிடுங்க. இப்போ பிஸ்னஸ் லோன்னா ட்ரை பண்ணால் கிடச்சிடுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த சூரியன் ராகுவை நோக்கி போகும்போது இத்தனை விஷயங்கள் நடக்குது. புதனோட நெருங்கும் போது சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தையும் தன்னம்பிக்கையும் தனித்துவமான சிந்தனையையும் மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய தன்மையையும் நல்ல ஒரு கௌரவத்தையும் நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்குது. தந்தை மகனுக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மாத பிற்பகுதியில் 2 பேரும் சேர்றீங்க, ஒன்று சேர்ந்துக்க போகிறீங்க. மாமனாரனுடைய ஆதரவு தேடி கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுக்கு எல்லாம் என்ன எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருந்தோ, எங்கெல்லாம் டவுன் கிரேடாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் உங்கள் மாமனாரனுடைய உதவி அல்லது சகோதரத்தினுடைய உதவி அல்லது அக்கம் பக்கத்தினுடைய உதவி உங்களுடைய குறைகளை நீக்கி நிறைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுது. டிஸ்டன்ஸில் படிக்கணும்னு விருப்பப்படக்கூடிய நபர்கள் இந்த காலகட்ட அப்ளிகேஷன் போடலாம். டிஸ்டன்ஸில் படிக்கக்கூடிய கோர்ஸ் இப்போ அதை படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பின்னாற்களில் பெரிய லெவலில் அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய கெரியரை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். டிஸ்டன்ஸ் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் படிக்கலாம்.
ஓகே, அப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அடுத்து சுக்கிரனை தொடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, காதலன் காதல் அந்த சார்ந்த விஷயங்களில் பெரிய ஒரு புரட்சி பண்ணுற மாதிரி ஆகிடுவோம். நம்பிக்கை வந்துடும், இப்போ துணிச்சல் வந்துடும். எவ்வளோ நாளைக்கு தான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது, பெரியவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்போம், அவங்க பண்ணுறதை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை. அந்த காதல் ரீதியான விஷயங்களில் பயங்கரமான துணிச்சல் குழந்தைகளுக்கு வந்துடுது. அதே நேரத்தில் படிப்பும் அப்படித்தான். படிப்புலையும் ரொம்ப கெட்டிக்காரங்களாக விளங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்ல ஞாபக சக்தி உண்டாகுது, நல்ல ஞாபக சக்தி உண்டாகுது. நல்லா படிக்கக்கூடிய விஷயங்களை நல்லா அப்படி ப்ரெசென்ட் பண்ண முடியும், நல்லா எக்ஸாம்ஸ் எழுத முடியும், நல்லா மார்க்ஸை ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதில் எல்லாம் நல்ல ஒரு சௌக்கியமான ஒரு விஷயந்தான் இருக்குது. என்ன படிப்பில் ஆர்வம் இருக்கிற மாதிரியே விளையாட்டுலேயும் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். நான் இப்போ தான் படிப்பு, இப்போ தான் விளையாடுவேன், என்னை விட்டுறணும், நாளைக்கு எக்ஸாம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் நேரம் விளையாட விட்டால் தான் என்னால் எழுத முடியும், படிக்க முடியும், அப்படி இப்படின்னு பேரண்ட்ஸே பிளாக்மெயில் பண்ணிவிடுங்க. மிதுனம் இந்த காலகட்டம் மிதுன ராசியில் பிறந்த குழந்தைகள் பேரண்ட்ஸை பிளாக்மெயில் பண்ணிவிடும் ஈஸியாக. தாயாருக்கு தான் அது மன உளைச்சல் அது தாயாருக்கு தான். மிதுன ராசி இப்போ பெற்ற தாயாருக்கு யார் யாராக இருந்தாலும் சரி, தாயாருக்கு பயங்கரமான போராட்டம் தான் மென்டலி. கணவன் மனைவி உறவுலையும் சரி, உறவுகள்லையும் சரி, நீங்களே மென்டலி ரொம்ப சிக்காக தான் இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யுது. ஆனால் சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால முதல் 10 நாட்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் தடையை தவிர அதன் பின்பு ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ரிலாக்ஸ்டாக எப்பவும் போல் இயல்பாக உங்களுடைய வேலைகளை செய்தாலே 100% சக்ஸஸை கொடுக்கக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. தைரியமாக இருக்கலாம். சூரியனுடைய நகர்வு உங்களுக்கு பாசிட்டிவ் தான். அடுத்ததான் அந்த புதன் வக்ரமாக ஆரம்பிக்குதுங்க. புதன் ஆல்ரெடி நீசமாக இருக்குது மீனத்தில், வக்ரமாகும்போது உச்ச பலனை தரும். சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு, வக்ரமாயிருச்சு சுக்கிரனும் நீச்ச பலனை தருது. அப்போ ஒரு உச்ச கிரகத்து கூட ஒரு நீச்ச கிரகம் இருக்கும்போது ரெண்டு பேருமே நல்ல பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது இடியா பிச்சு போட்ட மாதிரி தான், ஒன்றுமே புரியாது, எங்கே தலை எங்கே வால்னே புரியாது. உச்சமாகி வக்ரமாகுது, நீச்சமாகி வக்ரமாகுது. இது உச்ச பலனை செய்யும், அது நீச்ச பலனை செய்யும் இப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அப்போ ரெண்டும் ஒரே ராசியில் இருந்தால், ரெண்டுமே பலமாக வேலை செய்யும், அவ்வளோதான், சிம்பிள். அப்போது இந்த காலகட்டம் என்னென்னா, புதன் வக்ரம் ஆரம்பிக்குது பங்குனி மாதம் 24ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ முதல் 24 நாட்கள் படிப்பு மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் இருந்த குறைபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கொஞ்சம் நல்லாவே சேஃபர் சைடு நம்ம இருக்கலாம்.
பெரியவங்களுக்கு ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் தீரும், தலை சம்மந்தமான பிரச்சனைகள் தீரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவராக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் தொழில் சார்ந்து பெருசாக எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம். அந்த காலகட்டம் தான் சுய தொழில் பண்ணணும், பிடிக்கணும் அப்படி இப்படின்ற எண்ணமெல்லாம் அதிகமாக ஆகிடும். புது மாற்றங்களை முதல் 10 நாட்களுக்கு தவிர்த்துக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இருக்கிறத இயல்பாக விட்டுருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை, நல்ல சக்ஸஸை கொடுத்துரும். இந்த காலகட்டம் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் தர மாட்டோம், வேலைக்கு முக்கியத்துவம், சரி வண்டி வாகனத்துக்கு, தாயாருக்கு, அப்பாவுக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு யாருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. முழுக்க முழுக்க தொழிலுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். சார் நீங்கள் அப்பா அம்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அவங்க உங்களுக்காக நிற்க போகிறாங்க. குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் அப்பா அம்மான்ட்டு ஒடியாந்துரும் உங்களை பார்த்துட்டு. ஆனால் கொடுக்க வேண்டிய ஆளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஜாமி ஆகணும். நீங்கள் எப்படி வேணால் வேலை செஞ்சுட்டு போய், என்ன வேணால் பண்ணிட்டு போ, என்னை கண்டுக்கிடலைன்னா கண்டிப்பாக வீட்டில் பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரு ஆள் இருக்கும். யாருன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை. அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணையை கண்டுக்காமல் இருக்கவே இருக்காதிங்க. ஏன்னா பரிவர்த்தனை ஆகுது. சுக்கிரனும் புதனும் குருவும் பரிவர்த்தனையாகி மறுபடியும் அவர் 10ஆம் இடத்துக்கு தான் வர்றாரு. குரு ஆல்ரெடி புதன் 10ல் தான் இருக்குது. அப்படிங்கும்போது பாருங்கள், நீங்கள் அவங்கள கண்டுக்கிடாமல் நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்கிறீங்களோ அது எல்லாத்தையும் அவங்க கண்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உண்மையாகவே பிஸியாக இருக்கீங்களா இல்லை பிஸியாக இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா, எல்லாமே தெரியும். A to Z தெரியும் அவங்களுக்கு. பதிலெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கேள்வி கேட்பாங்க. இப்போ அதுதான் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயமாயிடும். அப்போது முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணைக்கு, கணவனுக்கு மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்க பாருங்கள். வேலை வேலை வேலைன்னு ஓடாதீங்க. இது கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையை கொடுத்துரும், வெறுப்பை கொடுத்துடுது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் நம்மளுடைய நான் யூடியூப்பில் சொல்கிறேன், என்னோடய கடமையை நான் செய்கிறேன், அவ்வளோதான் பிரபஞ்சத்துக்கு. ஆனால் கேட்குறவங்க கேட்கட்டும், கேட்காதவங்க கேட்காம போட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மிதுனம் தன்னுடைய வேலையை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகுது. யார் என்ன சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது, கேட்க போகிறது கிடையாது. எப்போ வரைக்கும் கேட்க மாட்டாங்க? பங்குனி 24 வரைக்கும். பங்குனி 24 வரைக்கும் கேட்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் ஆமாம் முன்னாடியே சொன்னாங்க, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்திக்குவாங்க. ஐயோ இப்படியெல்லாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே கம்முன்னு இருந்திருப்பனே, இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி தன்னை தானே நினச்சி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது கன்னிக்கு, சாரி மிதுனத்துக்கு. ஸோ அப்போ முடிந்தளவு பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. என்னதான் தொழில் இருந்தாலும் துணையும் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதே நேரத்தில் நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க. உங்களுடைய மாமியார், இப்போ நம்மெல்லாம் சொல்கிறோம்ல, கேட்க மாட்டாங்க. அவங்க அந்த மிதுன ராசியினுடைய மாமியார் சொன்னால் சரி ஓகே நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி அங்கே அக்செப்ட் பண்ணிக்கும். அக்செப்ட் பண்ணலாம் கும்முன்னு கும்மிடுவாங்க, பிரச்சனையாகும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் அக்செப்ட் பண்ணிக்கும். ஆனால் செய்கிறது தான் விருப்பப்பட்ட செயல் தான் செய்யும், அதில் மாற்றம் இல்லை. ஓகே, அடுத்ததான் சுக்கிரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சுக்கிரன் இந்த மாத தூக்கத்துலேருந்தே வக்ரமாக இருக்கிறாரு. மாத கடைசியில் தான் வக்ர நிவர்த்தி அடையுது. குழந்தைகளும் உங்கள் பேச்சு கேட்காது, உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும், வெற்றிகரமாக நடந்திராதும். என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணீங்களோ, எப்படியெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதில் கொஞ்சம் செலவுகளும் அதிகமாகும். நம்ம நினச்சதை விட செலவு அதிகமாக. ஒன்றும் இல்லை சாமி, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், எனக்கு இப்படி தான் வீடு வேணும்னு சொல்லி போராடி கட்டிகிட்டு இருப்போம். கடைசியில் கொத்தனார் வரல, அது வரல, இது வரலன்னு டிலே ஆகிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட பிளானிங் தகுந்தபடி இந்த காலகட்டம் டிலே ஆகாமல் பக்காவாக நடந்துடும். என்ன பிளான் பண்ணுறீங்களோ பிளான் பண்ணபடியே நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதன் மூலமாக செலவுகள் கொஞ்சம் சேர்த்தி வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், உங்களுடைய ஆசை தான். எனக்கு முன்னாடி இப்படி தான் வேணும், பின்னாடி இப்படி தான், வீட்டுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கூடுதல் பண்ணிடுவீங்க. அப்போது செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சில நேரங்களில் குழந்தைகளுக்கு உடல் ரீதியாக தொந்தரவுகள் வரும். உடம்புல குழந்தைகளுக்கு காய்ச்சல், தலைவலி, சளி இதெல்லாம் வர்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு மிதுன ராசி அன்பர்களுடைய குழந்தைகளை. காதல் சம்பந்தமான விவகாரங்களில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. காதல் நல்ல ஒரு ஸ்மூத்தரான ஒரு விஷயமா போயிட்டு இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக வேலையே சரியாக இருக்கும். யாரை பற்றி எதை பற்றியும் கவலைப்படணும் கவனிக்கணுங்கிறது கிடையாது. ஃபங்க்ஷன் வந்துடும், சொந்தக்காரங்க வீடு வந்துட்டு போவாங்க, அப்படி இப்படின்ட்டு அப்பா அம்மா வருவாங்க, இப்படி இப்படின்ட்டு எதாவது ஒன்று வந்துடும். இல்லை கணவருக்கு உடம்பு முடியாமல் போகும், குழந்தைக்கு உடம்பு முடியாமல் போகும், அவங்கள ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் வர பார்க்க பிடிக்க அப்படின்ட்டு கண்டினியூஸாக ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பயங்கரமான வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட சலிக்காமல் எல்லா வேலையும் செய்வீங்க, அவ்வளோ ஸ்பீடு இருக்கும் இங்கே. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, எல்லாம் சரி சாமி, உங்களுடைய ராசிக்கு 6, 11 அதிபதி லாபாதிபதி எப்படி இருக்கார், செவ்வாய் பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, செவ்வாய் பாருங்கள் ராசிக்குள்ளேருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 2ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம், 6 கூடி 2 நீச்சம். தாய்மாமன் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு முன்னாடி தாய்மாமன் நம்ம தலைமையில ஏறி உட்காந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போது கொஞ்சம் கீழே இறங்கி, ஆமாம் நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் தப்பு தான், நான் சொன்னதை செஞ்சுருந்தா கொஞ்சம் உனக்கு நஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தவறுகளை ரியலைஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன தோணும், உனக்கு ஒன்றும் தெரியாது போல் இருக்குது, நம்மளை எதுவுமே தெரியாமல் வந்து நம்மளை அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நம்ம காசு தேவையில்லாமல் போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு தேவையில்லாமல் விரயமாயிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய தாய் மாமனை மாமனை ஒரு தகுதி குறைவான நபராக நம்ம பார்த்துருவோம்.
தாய்மாமன் மட்டும் கிடையாது, இங்கே மூத்த சகோதரமும் சித்தப்பாவும் உங்களுக்கு தகுதி குறைவான நபர்களாகவே தெரிவார்கள். அவருடைய எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அவர்களால் பண உதவிகள் கிடைக்கும், ஆனால் போதுமான அளவு இருக்காது. 10,000 கேட்டிங்கன்னா 1000 ரூபா கொடுப்பாங்க, அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஸோ அந்த மாதிரி பாலிய நண்பர்கள், சித்தப்பா, மூத்த சகோதரம், அதே போல் மாமன், இந்த உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருளாதார ரீதியான உதவிகளை செய்யுது. ஆனால் அது உங்களுக்கு போதுமானதளவாக இல்லை. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்துட்டாலே குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். கோபத்தில் தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்திடுவோம். அதனால் கொஞ்சம் மனக்கசப்புகள் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. கொஞ்சம் மனக்கசப்புகள் கண்டிப்பாக வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. கொஞ்சம் நம்ம அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பங்குனி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே வாய் திறந்து யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. நான் அதை செஞ்சு தர்றேன், அதை செஞ்சு தர்றேன் அப்படி இப்படின்னு வாக்கு கொடுத்துறாதீங்க. அதை உங்களால் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பங்குனி 19க்கு மேலே, அதாவது பங்குனி கடைசி 10 நாட்கள் குடும்பத்துக்குள்ளே தகராறுகள் வந்து நீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சரி, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டோம்னா, குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால அடித்தாலும் பிடிச்சாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனை வீட்டை விட்டு வெளியில் போகாது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இந்த செவ்வாய் போய் ரெண்டாம் இடத்துல நீசமாகுது, 11 கூடிய ரெண்டாவதுல நீசம். அப்போ லாபம் வரும், வருமானம் வரும், ஆனால் அதை சேமிக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு ஏன்னா காசு வரும்போது சேமித்து வச்சாதான் உண்டு. எல்லா டைமும் இதே அளவுக்கு வருமானம் வரும்னு கிடையாது. அடுத்து இன்க்ரிமெண்ட்டுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம நினச்ச அளவுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதோ கிடைக்கலையோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். நினச்ச அளவுக்காவது இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் இல்லையா? நினச்சதை விட அதிகமாக கிடைக்காட்டியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிள், வீட்டு பக்கத்தாடி இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. எப்போ இருந்து? பங்குனி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. கெட்டியாக முருகனை பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக அந்த பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் தீரும். 10ஆம் இடத்துல 5 கிரகம் கூட்டுச்சேர்க்கை இருக்கு இல்லையா? இது என்ன கர்மாவை விளைவிக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் சொந்த பந்தங்களில் யாராவது ஒருத்தர் கர்ம காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் 5 கூடியவர் அங்கே இருக்கிறார் அப்படிங்கும்போது, வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது, மாத இறுதியில் குடும்ப உறவுகளில் யாராவது ஒருத்தருக்கு வந்து கர்ப்பம் தரிக்க வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா குடும்ப உறவுகளாக இருக்கலாம், நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை பிறந்த குழந்தை வளகாப்புக்கு போகிறதோ கர்ப்பம் தரிக்க, இந்த மாதிரி கர்ப்பம் சொந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கர்ப்பம் உறுதியாகிறதுக்கு சான்சஸ் அதிகம். அது ஆண் வாரிசாக தான் இருக்கும், கர்மபுத்திரம் அது. ஸோ இப்படி எல்லா விஷயங்களும் இருக்குது. ஸோ இந்த மாதம் இத்தனை நெகட்டிவ் இருந்தாலும் பாசிட்டிவாக நிறையா இருக்குது. சூரியன் 10ல் இருக்கிறதே பெரிய பாசிட்டிவ் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறதுனால இன்னும் நல்லது நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வியாழக்கிழமைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் பார்க்க முடியும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.